திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் முகனை செருவில் தனியானை சகோதரனே.
வாழ்வில் திருப்பங்களை தரும் திருப்புகழ்.
திருப்புகழ்
நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை தரக்கூடியது திருப்புகழ்.
திருப்பங்களை பல திருப்பங்களை
இந்த திருப்புகழை பாடுங்க. பாட பாட நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையும். இந்த கஷ்டம் போவே போவாதா, என்னுடைய வாழ்க்கை நிலை நல்லபடியாக மாறாதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்புகழை பாட பாட முருகப்பெருமானுடைய திருவருளால் அவங்களுக்கு நல்ல திருப்பங்கள் விளையும். அவங்களும் நல்லபடியாக இந்த மண்ணுலகில் வாழ வகை செய்வார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது அருணகிரிநாதர் அருளி செய்த அஞ்சன வேல்விழியிட்டு திருவானைக்காவல் திருப்புகழ்.
அந்த திருக்காவல் திருவானைக்கா
இது பாடல் பெரிய பாடல். ரெண்டு நாள் ஆயிடுச்சு எனக்கு. அப்போ தான் நான் பார்த்தேன். என் வேலை மேலேயே என்னால் அவ்வளோவா கமெண்ட்ஸை படிக்க முடியறதில்லை. இருந்தாலும் நான் கமெண்ட்ஸ் எல்லாம் விடுறது கிடையாது. எல்லா கமெண்ட்ஸும் படித்து அதை நான் ஒவ்வொரு முறையும் நான் இந்த திருப்புகழ் பாடும்போது சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒருத்தங்க சொன்னாங்க, அம்மா நான் திருப்புகழ் வாங்கிட்டேன், அந்த சந்தத்தோடையே படிக்கிறேன், அந்த சந்தத்தை படித்து நான் படிக்க முயற்சி பண்ணுறேன்.
பாட்டு கற்றுக்கிறேன்றாங்க.
ஆமாம், நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் இருக்குதுன்னு நினைங்க. திருப்புகழை எடுத்து வச்சு பாருங்கள். அந்த சந்தத்தை பல விதமாக பாடி பாருங்க. நம்மளுக்கு அது அந்த ராகம் அது எப் எப்படி அமையணுன்றது முருகப்பெருமானுடைய திருவருள், நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் முயற்சி பண்ணணும். இப்போ இப்போ இந்த சந்தத்தை படிக்கணும் பாருங்கள். தந்தனை தானனை தத்த தத்தனை அப்படி சந்தம் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தத்தை நம்ம எந்த மாதிரி பாடினா நம்மளுக்கு வருது அப்படின்னுட்டு பாடணும். அதுக்கு அடுத்த அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வரியை நம்ம நிறுத்திக்க முயற்சி பண்ணணும். பண்ணலனாலும் அது வந்து அதோட ஸ்டாப் ஆகிடும். அந்த இந்த பாட்டை இந்த சந்தத்தை மனசில் வச்சுக்கணும்னா அந்த அந்த இதுவில் பாடும்போது அதுக்கப்புறம் அது பாடுறதுக்கு அந்த சொல்லு வந்து அடங்காது. அப்போ வந்து நம்மளுக்கு இது இது வேறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஓரளவு என்னுடைய கேள்வி ஞானத்தை வச்சு சொல்கிறேன். நான் வந்து மெத்த படித்தவ இல்லை.
நான் இந்த சந்தத்தை வச்சு தான் முருகப்பெருமானுடைய திருவருளால் திருப்புகழை படிக்கிறேன். அவங்க படிக்கிறாங்க, அதை வாங்கிட்டாங்க சந்தத்தோடு. நீ உங்களால் உங்களை நீங்கள் சொன்ன மாதிரி பாடுறேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா திருப்புகழ் பாடுறாங்க, அடுத்தவங்களும் கேட்குறாங்கன்னும் போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த பாடலுக்கான சந்தத்தை பார்ப்போம். தந்தன தானன தத்த தத்தன தந்தன தானன தத்த தத்தன தந்தன தானன தத்த தத்தன தனதானா. அஞ்சன வேல்விழி இட்டு அழைக்கவும் இங்கிதமாக நகைத்து உருக்கவும் அம்புயல் நேர்குழலை குலைக்கவும் நகரேகை. பாடும்போதே அங்கே வந்து நின்று போகுது பாருங்க. குழ குலைக்கவும் அப்படின்ன உடனே அவர் அந்த அருணகிரிநாதர் எல்லாத்துலேயும் கொண்டு வந்து கடைசியாக பொருவேலா இனி இதுவே அப்படின்னுட்டு நிறுத்தியிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி அந்த நகரேகை அப்படின்றது வந்து முடிஞ்சு போகுது. என்னுடைய அறிவுக்கு ஏற்றினதை சொல்கிறேன், அது ஃபாலோ பண்ணி படிங்க, வேறு ஒன்றும் நமக்கு எதுவும் தெரியாது. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம இதை சொல் விளக்கத்தோடு பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம். அங்கே
அஞ்சன வேல்விழி இட்டு அழைக்கவும் இங்கிதமாக நகைத்து உருக்கவும் அம்புயல் நேர்குழலை குலைக்கவும் நகரேகை அங்கையின் மூலம் வெளிப்படுத்தவும் மந்திர மாமுலை சற்று அசைக்கவும் அம்பரம் வீணில் அவிழ்த்து உடுக்கவும் இளைஞர்கள் நெஞ்சினில் ஆசை நெருப்பு எழுப்பவும் வம்பு உரை கூறி வளைத்து இணக்கவும் மன்று இடை ஆடி மருள் கொடுக்கவும் எவரேனும். சபையில் நடனம் ஆடி காம மயக்கத்தை கொடுக்கவும் யாராயிருந்த போதிலும் இகழ்ச்சி இன்றி அவர்களிடம் இருந்து பொருளை அபகரிக்கவும் நிந்தை செய்யாது பொருள் பறிக்கவும் இங்கு வல்லார்கள் கையில் பிணிப்பு அற நின்பத சேவை அனுகிரகிப்பதும் ஒரு நாளே.
இன்றி அவரிடமிருந்து பொருளை அபகரிக்கும்.
உன்னுடைய திருவடி சேவையை நீ தந்து அருளுவது கூடும் ஒரு நாள் உண்டாகுமோ? அதாவது நான் வந்து இந்த பொது மகளிருங்களாண்டியே உழன்று அவங்களாண்ட அகப்பட்டு கொண்டு அவங்களாண்ட இருந்து நான் நீங்கி வந்துட்டேன். வந்து முருகப்பெருமானே நின் பத சேவை அனுகிரகிப்பதும் ஒரு நாளே. அதாவது உன்னுடைய திருவடி சேவையை நீ தந்து அருளுவது கூடும் ஒரு நாள் உண்டாகுமோ அப்படின்றாரு.
கூடும் ஒரு நாள்
குஞ்சர மாமுக கீன பிரபு அங்குச பாசகர பிரிசித்தன் ஓர் கொம்பன் மகோதரன் முக்கன் விக்ரம கணராஜன்.
மகோதரன் கனகராஜன் அழகிய முகத்தை கொண்ட விநாயகன் என்னும் பெரியோன்
யானையின் அழகிய முகத்தை கொண்ட விக்ன விநாயகன் என்னும் பெரியோன் சினத்தை அடக்கும், அங்குசம் காமத்தை அடக்கும், பாசம் இரண்டு கையில் கொண்ட பிரசித்தி பெற்றவன், ஒற்றை கொம்பன், பெருவயிற்றன், சூரியன் சந்திரன் அக்னி ஆகிய முக்கண்ணன் வலிமை வாய்ந்தவன் கணபதி.
அங்குசம் அடக்கும் பாசம் இரண்டு கையில் கொண்ட பிரசித்தி பெற்றவன் ஆகிய முக்கண் வாய்ந்தவன் கணபதி.
விநாயகப் பெருமானை சொல்கிறார். இத்தனையும் அவர் கையில் இருக்கிற பாசாங்குசம் அதெல்லாம் ப வச்சு அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு.
அங்குசம் அங்குசம் பாசம்
அருமையான விளக்கம். கும்பிடுவார்வினை பற்று அறுப்பவன் எங்கள் விநாயகன் நக்கர் பெற்று அருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை இளையோனே.
பாட்டு நக்கர் பெற்ற கற்பகத்தில்
துதிப்பவர்களுடைய வினைகளையும் ஆசையையும் தீர்ப்பவன் எங்கள் விநாயகமூர்த்தி.
வினைகளை ஆசையையும் தீர்ப்பவன் எங்கள்
திகம்பரரான சிவபெருமான் பெற்றருளிய மலை போன்ற உருவத்தை உடையவன் ஆகிய கற்பக விநாயக பிள்ளைக்கு தம்பியே.
சிவபெருமான் பெற்றருளிய மலை போன்ற உருவத்தை உடையவன் ஆகிய விநாயக பிள்ளைக்கு தம்பியே,
அந்த விநாயக பெருமானுக்கு தம்பியே அப்படின்றாரு.
பிள்ளைக்கு தம்பி.
துஞ்சலில்லாத சட அட்சர பிரபந்த சடானன துஷ்ட நிக்கிரக தும்பிகள் சூழ் அவையில் தமிழ் பரிபாலா.
அச்சர ஆடன துஷ்ட நிக்கிர பிரிய பரிபாலா
அழிவு இல்லாத சரவணபவ என்னும் ஆறு எழுத்தின் பெருமை கூறும் நூல்களுக்கு உரியவனே.
என்னும் பெருமை கூறும் நூலுக்கு தனே
ஆறு திருமுகத்தனே, துஷ்டர்களை அழிப்பவனே.
துஷ்டர்களை அழிப்பவனே.
மதுரையில் சொக்கநாதர் ஆலயத்தில் செதுக்கப்பட்டுள்ள அஷ்ட கஜங்கள் தாங்கும் மணிமண்டபத்தில் இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழை ஆதரித்து வளர்த்தவனே.
ஆலயத்தில் செதுக்கப்பட்டுள்ள கஜங்கள் மண்டபத்தில் முத்தமிழ் ஆதரித்து வளர்த்தவனே.
துங்க கஜரணியத்தில் உத்தம சம்புதாடகம் அடுத்த தசன சுந்தரமாறன் மதில் புரத்து உரை பெருமாளே.
உலகராணியத்தில் உத்தம சம்புதாடக அடுத்த தட்சண புறத்தே உரை பெருமாளே.
உயர்வு பெற்ற திருவானைக்காவில் வீற்றிருக்கும் உத்தமனே, சம்பு தீர்த்தத்துக்கு அடுத்து அடுத்து தெற்கே உள்ள சுந்தர உக்ர பாண்டியன் மதிலின் வெளிப்புறத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
காவில் வீற்றிருக்கும் உத்தமனே, அடுத்த உள்ள பாண்டியன் மதுரையின் வெளிப்புறத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
எவ்வளோ அழகாக இந்த திருவானைக்காவலில் அவர் எங்கே வீற்றிருக்காருன்னு எங்கேயும் தேடாதீங்க.
எங்கே இருக்காருன்னு அட்ரஸ் சொல்லிடுறார்.
இந்த அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் பாடல்லையே கொடுத்துருக்கார் பாருங்க.
ஆக சொல்லியிருக்காரு.
சம்பு தீர்த்தத்துக்கு அடுத்து தெற்கு உள்ள சுந்தர உக்ர பாண்டியன் மதிலின் வெளிப்புறத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
தெற்கே உள்ள சுந்தர உக்ர பாண்டியன் மதிலின் வெளிப்புறத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
நான் எல்லாம் சுற்றி வந்தவங்களும் திருவானைக்காவல் மட்டும் போகல. என்னுடைய ராசிக்கே ஜம்புகேஸ்வரர் தான் போய் பார்க்கணுன்றாங்க. இன்னும் நான் திருவானைக்காவல் போகல. இப்படி தாண்டி போகிறேன், அப்படி தாண்டி போகிறேன், திருச்சியிலே இறங்குறேன்.
பக்கத்துலேயே சுற்றி சுற்றி பைபாஸ்லேயே போகிறோம்.
எங்கள் அப்பனை இன்னும் போய் பார்க்கல. திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் போய் இன்னும் பார்க்கல. அங்கே முருகப்பெருமான் அங்கே இருக்கிறாராம். சரி, நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்.
உக்ர பாண்டியன்
போகும்போது விடக்கூடாது, பார்த்துட்டு வரணும். பிள்ளைய பற்றி தெரிஞ்சுக்கின பிறகு தான் நாங்கள் கூப்பிடணுங்கிறாரு. நம்ம இன்னொரு வாட்டி போனால் கூட நம்ம சந்தத்தை படிக்கலாம்.
மணி
தந்தன தானன தத்த ததத்தன தந்தன தானன தத்த தத்தன தந்தன தானன தத்த தத்தன தனதானாம். அஞ்சன வேல்விழியிட்டு அழைக்கவும் இங்கிதமாக நகைத்து உருக்கவும் அம்புயல் நேர்குழலை குலைக்கவும் நகரேகை அங்கையின் மூலம் வெளிப்படுத்தவும் மந்திர மாமுலை சற்று அசைக்கவும் அம்பரம் வீணில் அவிழ்த்து உடுக்கவும் இளைஞோர்கள் நெஞ்சினில் ஆசை நெருப்பு எழுப்பவும் வம்புரை கூறி வளைத்து இணக்கவும் மன்றிடை ஆடி மருள் கொடுக்கவும் எவரேனும் நிந்தை செய்யாது பொருள் பறிக்கவும் இங்கு வல்லார்கள் கையில் பிணிப்பு அற நின்பத சேவை அனுகிரிப்பது
மந்திரமாமுலை சற்றசைக்கவும் உடுக்கவும் இளையோர்கள் நெஞ்சில் ஆசை நெருப்பு எழுப்பவும் வம்புரை கொடுக்கவும் அனுகிரிப்பது
ஒரு நாளே. குஞ்சரமாமுக கின பிரபு அங்குச பாச கர பிரசித்தன் ஓர் கொம்பன் மகோதரன் முக்கன் விக்ரம கணராஜன் கும்பிடுவோர் வினை பற்று அறுப்பவன் எங்கள் விநாயகன் நக்கர் பெற்றருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை இளையோனே. துஞ்சல் இல்லாத சட அட்சர பிரபந்த சடானன துஷ்ட நிக்கிரக தும்பிகள் சூழ் அவையில் தமிழ் திரிய பரிபாலா. துங்ககஜாரண்யத்தில் உத்தம சம்பு தடாகம் அடுத்த தட்சிண சுந்தரமாறன் மதில் புரத்து உரை பெருமாளே. சுந்தரமாறன் மதில் புரத்து உரை பெருமாளே. அஞ்சன வேல்விழியிட்டு அழைக்கவும் இங்கிதமாக நகைத்து உருக்கவும் அம்புயல் நேர்குழலை குலைக்கவும் நகரேகை அங்கையின் மூலம் வெளிப்படுத்தவும் மந்திர மாமுளை சற்று அசைக்கவும் அம்பரம் வீணில் அவிழ்த்து உடுக்கவும் இளைஞோர்கள் நெஞ்சினில் ஆசை நெருப்பு எழுப்பவும் வம்புரை கூறி வளைத்து இணைக்கவும் மன்றிடையாடி மருள் கொடுக்கவும் எவரேனும் நிந்தை செய்யாது பொருள் பறிக்கவும் இங்கு வல்லார் கையன் பிணிப்பு அற நின்பத சேவை அனுகிரகிப்பதும் ஒரு நாளே. குஞ்சர மாமுக விக்ரம பிரபு அங்குசபாச கர பிரிசித்தன் ஓர் கொம்பன் மகோதரன் முக்கன் விக்ரம கணராஜன் கும்பிடுவார் வினை பற்று அறுப்பவன் எங்கள் விநாயகன் அக்கற் பெற்றருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை இளையோனே. துஞ்சலில்லாத சடாட்சர பிரபந்த சடானன துஷ்ட நிக்கிரக தும்பிகள் சூழ் அவையில் தமிழ் திரய பரிபாலா. துங்க கஜாரண்யத்தில் உத்தம சம்பு தடாகம் நடுத்த தட்சண சுந்தரமாறன் மதில் புரத்துரை பெருமாளே.
அஞ்சன வேல்விழியிட்டு அழைக்கவும் இங்கிதமாக நகைத்து உருக்கவும் அம்புயல் நேர்குழலை குலைக்கவும் நகரேகை அங்கையின் மூலம் வெளிப்படுத்தவும் மந்திர மாமுலை சற்று அசைக்கவும் அம்பரம் வீணில் அவிழ்த்து உடுக்கவும் இளைஞோர்கள் நெஞ்சினில் ஆசை நெருப்பு எழுப்பவும் வம்புரை கூறி வளைத்து இணக்கவும் மன்றிடையாடி மருள் கொடுக்கவும் எவரேனும் நிந்தை செய்யாது பொருள் பறிக்கவும் இங்கு வல்லார்கள் கையில் பிணிப்பு அற நின்பத சேவை அனுகிரகிப்பதும் ஒரு நாளே. குஞ்சர மாமுக விக்ன பிரபு அங்குச பாச கரப்பிரிசித்தன் ஓர் கொம்பன் மகோதரன் முக்கன் விக்ரம கணராஜன் கும்பிடுவார்வினை பற்று அறுப்பவன் எங்கள் விநாயகன் அக்க பெற்றருள் குன்றைய ரூபக கற்பக பிள்ளை இளையோனே. துஞ்சலில்லாத சட அட்சர பிரபந்த சடானன துஷ்ட நிக்ரக தும்பிகள் சூழவையில் தமிழ் திரைய பரிபாலா துங்க கஜாரணியத்தில் உத்தம சம்பு தாடகம் அடுத்த தர்ஷன சுந்தரமாறன் மதில் புரத்து உரை பெருமாளே. மாறன் மதில் புரத்து உரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப கடினமான வார்த்தைகள், கஷ்டமான பாடல்கள். எப் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாயில் நாக்கு மடிக்க கூட முடியாது. எனக்கு சுகர்னால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தேன். ஆகையினால நாக்கு அப்படி சுழல மறுக்குது. இருந்தும் என்னுடைய முருகப்பெருமானுடைய திருவருளால் நான் அவ்வளோ சிரமேற்கொண்டு இந்த திருப்புகழை படிக்கிறேன் உங்களுக்காக, எனக்காகவும் உங்களுக்காகவும். ஏன்னா எனக்கு முருகப்பெருமான் சிவபெருமான் இட்ட பணியை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன் முருகப்பெருமானுடைய திருவருளோடு. இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்குவோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெறுக.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.